ஜோதிடத்தின் மீது ஆர்வமுள்ள அனைவரையும் Huge Astrology channel அன்புடன் வரவேற்கிறது. நான் தான் உங்கள் சித்தூர் என் அருண் வாசுதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தை பயன்படுத்தி எண் கணிதத்தை பயன்படுத்தி ஒரு அதிர்ஷ்டகரமான பரிசு விழக்கூடிய லாட்டரி சீட்டை வாங்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மனித உழைப்பை மீறி தனியாக வந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை பற்றி பெருசாக கேர் பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் அதுவும் ஜோதிடத்தில் ஒரு சப்ஜெக்ட் தான், சரிங்களா? ஒருத்தன் பண்ண பூர்வ ஜென்மத்தில் பண்ண நல்ல விஷயங்களுக்கும் புண்ணிய காரியங்களுக்கும் அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் பரிசுங்கிறது இந்த ஜென்மத்தில் காத்திருக்கு. இந்த ஜென்மத்தில் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் நல்ல பரிசுகள் காத்துட்ருக்கு. அப்படி யாரோ ஒருத்தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு தான் பம்பர் பரிசு. ஒரு 10 கோடி 15 கோடி இந்த மாதிரி பரிசு விழுகிறது. இதனால் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்க கூட அவங்க வாழ்க்கை நிலை மாறிடும். இது எல்லாருக்கான ஆப்ஷனும் கிடையாது. இருந்தாலும் கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா lottery விற்கிறதுங்கிறது அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பெரிய வருமானம் வரக்கூடிய தொழில். இதை நம்பி பல பேர் இருக்காங்க. வயசானவங்க, ஊனமுற்றவங்க, இந்த மாதிரி பல பேர் வந்து lottery விற்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து, கர்நாடகாவிலேருந்து, வேறு ஸ்டேட்லேருந்து வர்றவங்களுக்கு கேரளாவில் lottery வாங்குறது ஒரு விருப்பகரமாக இருக்குது. ஒருவேளை lottery விழுந்தால் நம்ம வாழ்க்கையே மாறிடும் அப்படிங்கிறது. தொடர்ந்து lottery வாங்கி வாங்கி பணத்தை இழக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மற்றவங்க எப்படி இருந்தாலும் ஜோதிடப்படி அதிர்ஷ்டகரமான ஒரு எண்ணை வந்து lottery டிக்கெட்டில் வாங்கிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வாங்கக்கூடிய நபர் வந்து அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும். ஒருத்தங்க எப்படி அதிர்ஷ்டசாலின்னு செக் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிறந்த தேதியில் முதல் 2 டிஜிட் இல்லை ஒரு டிஜிட். ஒருத்தங்க 10ஆம் தேதி பிறந்திருந்தா 1 + 0 1, 17ஆம் தேதி பிறந்திருந்தா 1 + 7 8. அப்போது அந்த ஃபஸ்ட்டு 2 டிஜிட்டை சிங்கிளாக பண்ணிங்கன்னா அது ஒரு நம்பர் வரும். இந்த எண் வந்து பார்த்தீங்கன்னா 1 5 6 9 இந்த மாதிரி பொதுவாக இருந்தாலே அதிர்ஷ்டகரம் தான். அப்படி இல்லாமல் வந்து 2 8 இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அது ஒரு பிரச்சனை இருக்குது அவங்க லைஃப்பில் அப்படின்னு அர்த்தம். அதே நேரம் ஒரு டேட் ஆஃப் பர்த்தை மொத்தமாக டோட்டல் பண்ணி ஒரு சிங்கிள் டிஜிட்டாக மாற்றும் போது விதி எண் அப்படின்னு ஒன்று வரும். இந்த விதி எண்ணும் அதிர்ஷ்டகரமாக இருக்கணும். அதிர்ஷ்டகரம்னா 5 6 இதெல்லாமே அதிர்ஷ்டமான எண்கள் தான். அப்போது நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பிறப்பு எண் அதிர்ஷ்டமாக இருக்கணும், இல்லை விதி எண் அதிர்ஷ்டமாக இருக்கணும். மூணாவது பெயர் எண். உங்கள் பெயரை டோட்டலாக இன்சியலோட போட்டு நீங்கள் ஒரு numerology வேல்யூ கால்குலேட் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு சிங்கிள் டிஜிட்டாக இல்லை டபுள் டிஜிட்டாக வரும். அப்படி இருக்கக்கூடிய எண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமாக இருக்கணும். இப்போது இந்த 3 விஷயங்கள்ல ஏதாவது 2 விஷயங்கள் நல்லபடியாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதிர்ஷ்டசாலி, உங்களுக்கு லாட்டரியில் பரிசு விழுகக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஜாதக ரீதியான்னு எடுத்துட்டிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய பாவகம்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவகம். சரிங்களா? இந்த 8ஆம் பாவகம் 12ஆம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருந்தது. அது நல்லபடியாக ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக ஒரு திடீர் அதிர்ஷ்டமாக lottery விழுகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஓகே, சரி. இப்போது நமக்கு முதல்ல அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு இந்த அமைப்புகள் போதும். சரி, இப்போ நம்ம அப்படி அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம போன உடனே lottery வாங்கினோடனே விழுந்துருமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அதில் நம்ம பல விஷயங்களை பார்க்கணும். முதல் விஷயம், நம்ம எந்த தேதியில போய் lottery வாங்குறோம் அந்த தேதி நமக்கு அதிர்ஷ்டமான தேதியாக இருக்கணும். உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா, ஒருத்தங்க 5ஆம் எண்காரர்னு வச்சுக்கோங்க. பிறந்த தேதி 5ஆ இருக்குது, இல்லை விதி எண் 5ஆ இருக்குது, பெயர் எண்ணும் 5ஆ இருக்குது, 3ல ஏதோ ஒன்று 2 5ஆ இருக்குது அப்படின்னா அவர் 5ஆம் எண்காரர். அப்போ 5ஆம் தேதிக்காரங்களுக்கு பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து 5, 9 இந்த தேதிகள்லாம் நல்ல தேதிகள். ஸோ இதில் வரக்கூடிய ஏதோ ஒரு தேதி அவங்க வந்து lottery போய் வாங்கணும். அந்த தேதியோட கிழமையும் சப்போர்ட்டிவாக இருக்கணும். சரிங்களா? இப்போ ஒருத்தங்களுக்கு 5ஆம் தேதியில போய் வாங்குறாங்க, அந்த 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப அற்புதம். அப்போ ரெண்டெண்ணா சப்போர்ட்டிவாக வந்துருச்சு. அடுத்து அவங்க வாங்கக்கூடிய கடை, அந்த கடையோட பேர், அது எந்த திசையை நோக்கி இருக்குது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு. இதே மாதிரி உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்போது 5ஆம் எண்காரர் ஒருத்தர் வந்து புதன்கிழமை போய் அந்த lottery சீட்டை வாங்குறாரு. சரிங்களா? போகக்கூடிய டைமோட ஹோரை வந்து நல்லா இருக்கணும். புதன்கிழமை எந்த ஹோரை நல்ல ஹோரைன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை நல்லது. புதன் ஹோரை அன்னைக்கு ரொம்ப நல்லது. அப்போது புதன்கிழமை புதன் ஹோரை எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா காலையில் 6 to 7 வரும், மதியானம் 1 to 2 வரும், ஈவினிங் 8 to 9 வரும். சரிங்களா? இதில் ஏதோ ஒரு டைமில் கடை ஓப்பன் பண்ணியிருக்கிற டைமில் நம்ம அங்கே போய் வாங்கணும். வாங்கக்கூடிய கடையோட திசை வடக்கு பார்த்து இருக்கணும். சரிங்களா? புதன் விஷ்ணு அப்படின்னாலே வடக்கு பார்த்து, சரிங்களா? வடக்கு பார்த்து இருக்கணும். கடையோட பேர் விஷ்ணுவோட பேரில் இருக்கணும். விஷ்ணு அப்படின்னு போட்டிருந்தாலும் சரி, பெருமாள், இல்லைன்னா ஸ்ரீகிருஷ்ணர், வெங்கடாச்சலபதி, இந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் அப்படி இருக்கணும். வடக்கு பார்த்த கடையாக இருக்கணும். அப்படி நம்ம கடைக்குள்ள போகும்போது இருக்கக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா இளம் பெண், திருமணமாகாத இளம் பெண்ணு வச்சுக்கோங்க. அது வந்து புதன் குறிக்கும். அப்போது அந்த மாதிரி ஒரு இளம் பெண்ணாக இருக்கணும். இந்த அமைப்பு இருக்கக்கூடிய டைம்ல நம்ம வந்து ஒரு lottery சீட்டு வாங்குறோம்ங்கும் போது சும்மா அப்படியே கிடைச்ச lottery சீட்டை எடுத்துகிட்டு வரக்கூடாது. அந்த lottery சீட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் பார்க்கணும். இந்த அங்கே போட்டிருக்கிற பெரும்பாலான நம்பர் வந்து கடைசி 4 டிஜிட்டை தான் போட்டிருப்பாங்க. உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா இப்போ 33 85னா 33 85ன்னு போட்டிருப்பாங்க. அதில் ஃபுல் செட்டு அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, சிங்கிள் lottery ன்னு வச்சுருப்பாங்க. நமக்கு ஃபுல் செட்டு தேவை கிடையாது, சிங்கிள் lottery போதும். பொதுவாகவே ஒரு lottery மினிமம் இப்போ 50 ரூபா பண்ணிட்டாங்க. சரிங்களா? பம்பர் ஆஃபர் lottery லாம் பார்த்தீங்கன்னா 250 300 ரூபா இருக்கும்.
இந்த லாட்டரியை வாங்கும்போது நம்ம வந்து வெறும் கடைசி 4 டிஜிட்டை மட்டும் டோட்டல் பண்ணக்கூடாது, மொத்தத்தையும் டோட்டல் பண்ணணும். எதுலேருந்து? இப்போ இது வந்து DZ113385னா இந்த மொத்த டிஜிட்டையும் numerology படி டோட்டல் பண்ணால் ஒரு சிங்கிள் டிஜிட் இல்லை டபுள் டிஜிட் வரும். அந்த டிஜிட் வந்து உங்களோட பெயர், விதி எண், நீ உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். நான் 5ஆம் எண்காரர்களை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண் எதுன்னு கேட்டிங்கன்னா 5. அப்போ அவங்க வாங்கக்கூடிய lottery 1, 14, 23, 41, 50, இது ஏதோ ஒரு நம்பரில் இருக்கணும். மொத்தமாக டோட்டல் பண்ணணும். இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வெப்சைட்டில் வந்துட்டு வியக்கல் numerology டூலில் போட்டாலும் சரி, சரிங்களா? நேம் நியூமராலஜியில் போட்டால் அது இந்த நம்பர்ஸ் எடுத்துக்காது. வியக்கல் நியூமராலஜியில் நீங்கள் போடலாம். ஸோ அதில் போட்டிங்கன்னா இந்த டிஜெட்லேருந்து எல்லா நம்பரையும் மொத்தமாக எடுத்துக்கும். அதை டோட்டல் பண்ணால் ஒரு டபுள் டிஜிட் வரும். அந்த டிஜிட் வந்து அதிர்ஷ்டகரமாக இருக்கணும். நான் 5ஆம் தேதிகளுக்காரங்களை பிறந்தவங்களை பற்றி சொல்கிறதுனால அது 41 அந்த மாதிரி ஏதோ ஒரு அதிர்ஷ்டமான எண், அந்த நம்பரை வாங்கிட்டு வந்துடணும். அப்படி வாங்கிட்டு வந்த நம்பரை நம்ம என்னைக்கு ரிசல்ட் பார்க்க போகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது அதோட ரிசல்ட் வரக்கூடிய தேதி, ட்ரா டேட் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம 5ஆம் தேதியில் தான் போய் வாங்கியிருக்கோம், அன்னைக்கே ட்ரா டேட்னா அது நல்ல தேதி தான். ரிசல்ட் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மதியம் 2 இல்லை 3 மணிக்கு வந்து ரிசல்ட் வரும். அந்த டைமோட ஹோரை மோசமாக இருக்கக்கூடாது. உதாரணமாக சனி ஹோரை செவ்வாய் ஹோரைன்னு இருக்குன்னா அந்த டைம் மோசம். அப்போ நம்ம ரிசல்ட்டு வந்தாலும் பார்க்கக்கூடாது, நம்ம அன்னைக்கு வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி இப்போ நைட்டு புதன்கிழமை நைட்டு 8 மணின்னு வச்சுக்கோங்க, புதன் ஹோரை வரும். இப்போ அந்த டைமில் வந்து நம்ம வெப்சைட்டில் போய் PDF open பண்ணி அந்த ரிசல்ட்டு பார்க்கலாம். மெயினாக நம்பிக்கை வேணும். இந்த மாதிரி விஷயத்த பண்ணும்போது நமக்கு லாட்ரியில் பரிசு விழுகும், இந்த நம்பருக்கு பரிசு விழுகும்னு நமக்கு நம்பிக்கை வேணும். நீங்கள் வந்து பிரபஞ்சத்தோட லா ஆஃப் அட்ராக்ஷன் அந்த விதியை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அந்த விதியை ஃபாலோ பண்ணி கூட இந்த நம்பருக்கு பரிசு விழுகுங்கிற மாதிரி நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சி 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 அந்த விஷயங்களை உருவாக்கிடலாம். இதெல்லாம் உருவாக்குனதுக்கப்புறம் அந்த டைமில் நல்ல ஹோரையில் பரிசை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பரிசு விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதை வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணாமல் உங்களுக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 4-5 தடவை இதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் வாங்கினீங்கன்னா பரிசு விழுவதற்கான வாய்ப்பு அதிகம், பரிசு விழவும் செய்யும். நான் இந்த மாதிரி ஒரு மெத்தடை வந்துட்டு ஜோதிடத்துக்காக முதல்ல ட்ரை பண்ணேன் ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு, சரிங்களா? 27ஆம் தேதி நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் போகும்போது ஒரு கடையை கடக்க நேரிட்டது. அது வடக்கு பார்த்த கடை, சரிங்களா? வெங்கடேஸ்வராங்கிறது பேர். நான் அந்த கடையை கடந்து போகும்போது சரி ஒரு நிமிஷம் வாங்கி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் போனேன். அங்கே ஒரு பெண் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா lottery சீட் தான் வாங்கலாம்னு நினச்சேன். பட் அவங்க வச்சுருந்தது 300 ரூபா பம்பர் பரிசு lottery சீட்டு. ஸோ அந்த lottery சீட்டில் சுக்கர ஹோரையில் நான் போனது வந்து செவ்வாய்க்கிழமை சுக்கர ஹோரை, அந்த தேதிக்கு ஹோரை வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். நான் சுக்கர ஹோரையில் வந்து அந்த lottery சீட்டை வந்து 300 ரூபா கொடுத்து வாங்கினேன். அடுத்த நாள் தான் வந்து ட்ரா டேட் 28ஆம் தேதி புதன்கிழமை, சரிங்களா? அந்த புதன்கிழமை ஈவினிங் ஒரு 8 மணி வரும்போது தான் அந்த lottery சீட்டை வந்து ஓப்பன் பண்ணேன். ஒரு 500 ரூபா பரிசு விழுந்துச்சு. நான் இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணாதனால 100% பரிசு விழுகணும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு தான் சொல்ல வரேன்.
சரிங்களா? எல்லாருக்கும் பரிசு விழுகும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் lottery சீட்டில் ஒரு பரிசு விழுகணும்னு நினச்சா, ஒரு கரெக்டான ஜோதிட முறையை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் எந்த தேதியில் பிறந்திருக்கீங்களோ உங்கள் பிறந்த தேதியோட பிறப்பு எண் பாருங்கள், விதி எண் பாருங்கள், பெயர் எண் பாருங்கள். 3ல் 2 சப்போர்ட்டிவாக இருந்தால் உங்களுக்கான அதிர்ஷ்டமான தேதியை நோட் பண்ணிக்கோங்க. அந்த அதிர்ஷ்டமான தேதியில் அதிர்ஷ்டமான திசையில் போய் அதிர்ஷ்டமான திசை நோக்கி இருக்கக்கூடிய கடையில் கடையோட பேரை செக் பண்ணி, இருக்கக்கூடிய நபரை செக் பண்ணி, நம்பரை செக் பண்ணி, ஹோரை செக் பண்ணி வாங்குங்க. ரிசல்ட் பார்க்கும்போது நல்ல ஹோரையில் பாருங்கள். சரிங்களா? இதுதான் இதுக்கான சிம்பிளான மெத்தட். அதிர்ஷ்டம்ங்கிறது முன் ஜென்மங்களில் நல்லது பண்ணவங்களுக்கு எந்தவித கடவுள் வழிபாடு இல்லாமையே, எந்த ஒரு லக்கியான விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணாமல், ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணாமையே அவங்களுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை மற்றவங்க தனக்கு வேணும்னு நினச்சாங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணி, numerology ஃபாலோ பண்ணி, பல மெத்தடை யூஸ் பண்ணி கஷ்டப்பட்டு போனால் கூட அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சுலபமான வாய்ப்பு மாதிரி இவங்களுக்கு கிடைக்காது. ஆனாலும் ஒரு அமைப்பு இருக்குங்கிறத எடுத்துக்கலாம். கேரளாவில் நீங்கள் அப்படி வாங்கக்கூடிய lottery சீட்டில் விழுகக்கூடிய பரிசு தொகையும் நீங்கள் அப்படியே 100% எடுத்து போக முடியும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு விழுகக்கூடிய தொகை சிறிய தொகையாக இருந்தால் ஒரு 500 1000 அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அந்த சீட்டை அப்படியே கடைக்காரர்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து பரிசை வாங்கிக்கலாம். விழுந்த தொகை பெரிய தொகையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக எடுத்துட்டா ஒருத்தங்களுக்கு 50 லட்சமே விழுந்துருச்சுன்னு வைங்க. அப்போ மனசுக்குள்ள பயம் வரும், இந்த lottery யாராவது எடுத்துக்குவாங்களா, ஏதாவது பிரச்சனை வருமான்ட்டு. இந்த லாட்ரியோட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நேமு, அட்ரஸ், நேமு, சிக்னேச்சர் இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களோட ஆதாரில் இருக்கக்கூடியது மாதிரி நேமு, சிக்னேச்சர்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த lottery வந்து மற்றவங்களால, உங்களை தவிர மற்றவங்களால யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி lottery டேமேஜ் ஆகாமையும் இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி பெரிய தொகை விழுகும்போது அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதுக்கான அலுவலகத்தில் போய் ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து உங்களுக்கான பரிசு தொகையை வந்து நீங்கள் கிளைம் பண்ணலாம். அப்படி கிடைக்கக்கூடிய பரிசு தொகை உதாரணமாக ஒருத்தங்களுக்கு 10 கோடி விழுந்துருச்சுன்னா 10 கோடியும் கிடைச்சிடாது. முதல்ல அந்த lottery உங்களுக்கு விற்றாங்கல்ல ஏஜென்சி, அந்த ஏஜென்சிக்கு கமிஷன் ஒன்று போகும். எனக்கு தெரிஞ்சு முதல்ல ஒரு 10% இருந்தது, இப்போ 12%ன்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல 10 கோடியில் 12% போயிடும் மெயின் தொகையில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய தொகையில் 30% சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாக போயிடும். அது போக செஸ் இந்த மாதிரி வரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-லேருந்து 10% வரைக்கும் போகும். அப்போது இதெல்லாம் போனது போக 10 கோடியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கோடி 6 கோடிக்குள்ளே இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய தொகையை ஜெயித்தாலும் இதுதான் ரியாலிட்டி. சரிங்களா? ஒரு 15 கோடி ஒருத்தங்களுக்கு விழுதுன்னா அதை அப்படியே நீங்கள் பாதியை மாற்றிடுங்க, ஒரு 7, 7.5 கோடின்னு எடுத்துக்கோங்க. அதுலேயும் வரியெல்லாம் கழிச்சது போக ஒரு 7 கோடி கிடைக்கும், இல்லை 6.75 கோடி கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக lottery வாங்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் அந்த ஹேபிட்டை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா முதல்ல வந்துட்டு ஒரு lottery சீட்டு நான் சொன்ன ஜோதிட முறையை ஃபாலோ பண்ணி வாங்குங்க.
அப்படி கண்ட்ரோலாக நீங்கள் வர வர உங்களுக்கே ஒரு டைமில் வந்துட்டு புரியும், உங்களுக்கு முன்னே விழுந்த விஷயங்கள் அதிர்ஷ்டகரமாக இருக்கா இல்லை இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது அதிர்ஷ்டகரம் அதிகமாக இருக்கான்ட்டு. அப்போ உங்கள் தேவையில்லாமல் பணத்தை இழக்கிறது கொஞ்சம் தவிர்க்கப்படும். சரிங்களா? நம்ம ஹியூஜ் astrology யில் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அடிப்படை வகுப்புகள்லாம் எடுக்கிறோம். numerology படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு numerology பற்றின வகுப்புகள் எடுக்கிறோம். நீங்கள் இதுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த வீடியோவில் வரக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் கிளாஸை புக் பண்ணிக்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.